வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். அதில நம்ம முதலாவதா பார்க்க போறது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பத்தியான அப்டேட் தான். ஸோ ஒவ்வொரு காலாண்டும் ரிலையன்ஸ் ரிசல்ட் வரும்போது நம்ம டீட்டெயில்டா வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட அதுவே வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வீடியோல இடம்பெறும் வகையில தான் ஒவ்வொரு வீடியோவும் அமையும் ரிசல்ட் அப்ப மட்டும். பட் இந்த டைம் வந்து நம்ம அவ்வளோ தூரமெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஸோ எவ்வளோ சுருக்கமா பார்க்க முடியுமோ அவ்வளோ சுருக்கமா நம்ம இந்த ரிலையன்ஸ் ரிசல்ட்ட பத்தி டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த காலாண்டுல எப்படி பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம ஸ்க்ரீனரில் பார்ப்போம். இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு கோடி இந்த காலாண்டில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு இரநூறு கோடி வந்து ப்ராஃபிட் ரைஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போதும் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா லாபம் வந்து உயர்ந்திருக்கு. So year on year and quarter on quarter கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஏற்பட்டிருக்கு. ஒரு ரெண்டு செக்மெண்ட்டோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டில் கொஞ்சம் டிக்ளைன் ஆகிருக்கிறத நம்ம இந்த ரிசல்ட்டில் வந்து பார்க்க முடியுது. ஸோ என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ செக்மெண்ட் வைஸ் நம்ம பார்ப்போம். முதலாவது நம்ம ஓ டூ சி, இதுதான் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸோட முதுகெலும்பு. இதுதான் மெயின் பிஸ்னஸாகவும் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. பட் இப்போ அதுக்கு ஈக்குவலாக ஜியோ அண்ட் இந்த ரீட்டைல் எல்லாம் ஓரளவு வளர்ச்சியை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. கூடவே நியூ எனர்ஜி பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் கொஞ்சம் நல்லாவே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இப்போ இந்த ஓ டூ சி பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா எட்டரை சதவீதம் ரெவன்யூ வந்து ரைஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட one point six two lakh crore பார்த்தீங்கன்னா ரெவன்யூவாக ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி எபிட்டா பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து உயர்ந்திருக்கு. ஃபோர்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்டாக இருக்குது. பதினாறாயிரம் கோடி, பதினாறாயிரத்தி ஐநூற்றி ஏழு கோடி பார்த்தீங்கன்னா இருக்குது. இது குவார்டர் ஆன் குவார்டர் அண்ட் இந்த இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது பெஸ்ட் குவார்டராக இந்த ஓ டூ சி பிஸ்னஸ்க்கு இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. ஸோ ஓ டூ சி பிஸ்னஸோட பர்ஃபார்மன்ஸ் இந்த காலாண்டில் பெட்டராக வந்திருக்கு. ஸோ அடுத்தது ஆயில் அண்ட் கேஸ் பிஸ்னஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது ஃப்ளாட்டாக தான் வந்துருக்கு. அந்த இடத்துல பெருசாக எந்த விதமான ஒரு பர்ஃபார்மன்ஸும் வந்து இல்லை. ஸோ அது ஒரு சின்ன போர்ஷன், அதனால் அது ஒரு பெரிய ஒரு இது இல்லை. ஸோ சின்ன போர்ஷன் தான். அங்கே ஒரு பெரிய டெவலப்மெண்ட் பார்த்திங்கன்னா சமீப காலாண்டுகளில் எதுலேயுமே வந்து நடக்காம தான் வந்து இருக்குது. கூடவே இந்த பிபி அண்ட் ஜியோ, ஸோ இந்த பெட்ரோல் பங்க் பார்த்திங்கன்னா தொடர்ந்து கணிசமாக வந்து உயர்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போது எவ்வளோ கவுண்ட் இருக்குன்னா ரெண்டாயிரத்துக்கு மேலான அவுட்லெட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப்க்கு கீழே இவங்க ஓப்பன் பண்ணியிருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் ஜியோ. ஸோ ஜியோ பிளாட்ஃபார்மோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போதும் பெட்டராக தான் வந்து அமைஞ்சிருக்கு. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா லெவன் பர்சன்ட் இயர் ஆன் இயருக்கு உயர்ந்திருக்கு. ஏழாயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்பது கோடி இந்த காலாண்டில் ப்ராஃபிட்டை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போதும் பெட்டரான ஒரு காலாண்டாக தான் ஜியோக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ரிலையன்ஸில் ஜியோ இவ்வளோ பெரிய அளவுக்கான ஒரு லாபத்தை பார்த்திங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ ஒன்றும் இல்லாமல் ஆரம்பித்தாங்க, பெரிய அளவுக்கு பிளான் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இப்போ இந்த செக்மெண்ட்டில் மார்க்கெட் லீடராகவும் பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் பார்த்திங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆவரேஜ் ரெவன்யூ பார்க்கும்போது ஒரு யூசருக்கு இரநூத்தி பதிமூணு ரூபா எழுபது பைசா இருக்குது. இன்னுமே ஏர்டெல் கூட கம்பேர் பண்ணும்போது இவங்க பின்தங்கி தான் வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா பின்தங்கி தான் வந்து இருக்காங்க இந்த ஜியோவோட ஆவரேஜ் ரெவன்யூ பெர் யூசர் பார்க்கும்போது. பட் இருந்தாலும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ், கஸ்டமர் பேஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே தான் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, மார்க்கெட் ஷேர் பார்க்கும்போதும் இவங்க தான் அதிகமாக வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கான மார்க்கெட் ஷேரை பார்த்தீங்கன்னா ஜியோ வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குவார்ட்டரும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு மில்லியன் ஃபைவ் ஜி யூசர்ஸ் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக ஐநூற்றி பதினஞ்சு மில்லியன் யூசர் பார்த்தீங்கன்னா ஜியோக்கு கீழே இருக்கிறதாவும் தகவல் வந்திருக்கு. அது போக இந்த ஜியோ ஏர் ஃபைபரோட யூசேஜும் பார்த்தீங்கன்னா கணிசமாக வந்து உயர்ந்திருக்கிறதாவும் வந்து சொல்கிறாங்க. அங்கேயும் கிட்டத்தட்ட பதினோரு மில்லியன் வரைக்கான சப்ஸ்கிரைபர் இருக்கிறதாவும் தகவல் நமக்கு கிடச்சிருக்கு. அதுவும் வந்து இப்போது ரீசண்டாக சில மாதங்களுக்கு முன்னாடி நமக்கு ஃப்ரீயாக வந்து கொடுத்தாங்க. ஸோ ஃப்ரீயாக கொடுத்து கஸ்டமரை வந்து ஆட் பண்ணுறதுக்கு என்னென்ன வகையில் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. நானும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ ட்ரையலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஆனால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா கனெக்ஷனே வந்து ஒழுக்கமாக கொடுக்கல. ஸோ கடைசி வரைக்கும் அதோட ஒரு பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறதையே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான் எனக்கு ஏற்பட்டது. பர்சனலாக எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேடான ஒரு அனுபவம் தான் இந்த ஜியோ ஏர் ஃபைபரில் வந்து ஏற்பட்டது. பட் பலரும் வந்து ஜியோ ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் நானே வந்து பார்த்துருந்தேன். பட் நான் லோக்கல் நெட்டே யூஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு நல்லா தான் இருக்குது. பட் ஓவரால் நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் ஜியோ பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துட்டுருக்கு. அடுத்தது ரீட்டைல் நம்ம பார்க்கும்போது ஸோ இந்த ரிலையன்ஸ் ரீட்டைல் வந்து ஒரு எட்டு பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இது ஃபஸ்ட்டு காலாண்டு ரிலையன்ஸ் கன்சியூமர் பார்த்தீங்கன்னா டீமர்ஜ் ஆயிருச்சு ரிலையன்ஸ் ரீட்டைல் வெஞ்சர்ல இருந்து. ஸோ தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறநூறு கோடி பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டில் ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ லாபம்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கோடி கிட்ட ஐநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி பார்த்தீங்கன்னா லாபமாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டில் டிக்ளைன் ஆயிருக்கு. ப்ராஃபிட் டிக்ளைன் ஆகலை, மார்ஜின் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஆஃப்செட் பண்ணியிருக்கு. ஸோ மேபி ரெவன்யூ ரைஸ் ஆகாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த காலாண்டில் இவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் இருந்திருக்கும். ஸோ மார்ஜின் வந்து இந்த காலாண்டில் ரிலையன்ஸ் ரீட்டைலுக்கு இல்லை. மேபி மார்ஜின் நல்லா இருந்ததுன்னா ஸோ இன்னும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவரால் ரிசல்ட்டில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் மார்ஜின் மட்டும் கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி புதுசாக சில அக்யூசேஷனும் வந்து இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ரிலையன்ஸ் ரீட்டைல்லாம் வந்து பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக எஃப்எம்சிஜி ஸ்பேஸில் பார்க்கும்போது ஸோ உதயம் இப்போ ரீசெண்டாக வந்து அக்யூர் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதை பற்றி கூட டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இந்த எஃப்எம்சிஜியை பற்றி நம்ம தனியாக ஒரு இந்த ஐடிசி பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அப்போ வந்து நம்ம இந்த எஃப்எம்சிஜியை பற்றி பார்ப்போம். எந்த அளவுக்கான ஒரு க்ரோத்தை ரிலையன்ஸ் எஃப்எம்சிஜி வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம கம்ப்ளீட்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போது இந்த ரீசெண்டாக இப்போ நேற்று பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு அளவுக்கான ஒரு ப்ரொமோஷன் வந்து ரிலையன்ஸோட இந்த கன்சியூமர் ப்ராடக்ட் பற்றி பார்த்திங்கன்னா நடந்திருந்தது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த கேம்பா ஆடு தான். தம் நம்ம தல அஜித் பார்த்திங்கன்னா கையில் கேம்பா பாட்டில் வச்சுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு போஸ்டர் பார்த்திங்கன்னா நேற்று வந்திருந்தது. ஸோ அதை பார்த்துட்டு உடனே பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு சலசலப்பு வந்து நம்ம ஆன்லைன் மீடியாவில் வந்து ஏற்பட்டிருந்தது. ஸோ எல்லாரும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது பேக்ட்ராப் யாருக்கு நடந்திருக்குன்னா அஜித்துக்கு நடந்திருக்கு. ஏன்னா இது நாள் வரைக்கும் பெரிய அளவுக்கு எந்த ப்ரொமோஷன்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாத, நான் வந்து அதிலலாம் வரமாட்டேன், நடிக்கிறது என் வேலை, நடிச்சுட்டு நான் போயிடுவேன் அப்படி இப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது இப்போவும் பார்த்தீங்கன்னா நடிக்க தான் செய்கிறாங்க ப்ரொமோஷனுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க வேலையை கரெக்டாக பண்ணுறாங்க. ரசிகர்கள் அப்படின்ட்டு நம்ம ஓவராக போய் அவங்க மேலே அன்பு வைக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி. ஸோ அவன் அவன் பொழைக்கிறதுக்கு அவன் அவன் வேலை செய்கிறான். நம்ம பொழைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு நம்ம போகணுமே தவிர, ஐயோ இவர் நியாயமாக நடக்கலையே, இவர் நேர்மையாக நட அந்த அவங்களுடைய வேலையை அவங்க கரெக்டாக வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்லுவேன். ஸோ இப்போது நெகட்டிவ் பப்ளிசிட்டி பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக அஜித் மேலே பெரிய அளவுக்கான ஒரு வன்மம் ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இது ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்தி தான். ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருந்தால் கூட ஸோ அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகாது. இப்போ அஜித் நடிச்சா அது பெருசாக வந்து பேசப்படாமல் கூட இருந்திருக்கலாம். இப்போ இது நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகி மூல முடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேம்பா வந்து சென்றடைஞ்சிருக்கு. ஸோ கேம்பான்னு இப்போ தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கான ஒரு பிராண்ட் பேரை பார்த்தீங்கன்னா இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து சம்பாரிச்சிருக்காங்க. ஸோ பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம இதை பற்றி பேசினாலும் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல இந்த விஷயத்தெல்லாம் நம்ம மறந்துடுவோம். ரெண்டு மாதங்கிறதே ஜாஸ்தி. இன்னும் ஒரு ஒரு வாரத்திலேயே இந்த விஷயத்தெல்லாம் நம்ம மறந்துட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ கேம்பா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிராண்டாக நம்ம ஊர்லேயே வந்து வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் நல்ல பிஸ்னஸாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கேம்பா கோலாவை பொறுத்த வரைக்கும் இங்கே பெருசாக இல்லைனாலும் ஆந்திரா அப்புறம் நார்த் இங்கெல்லாம் நல்ல ஒரு சேல்ஸ் இருக்கிறதா தான் நான் வந்து தகவல் எல்லாம் வந்து பார்த்துருந்தேன். ஸோ இந்த கன்சியூமரை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் ஐடிசியோட பிஸ்னஸ் அப்டேட் வந்து பார்க்கும்போது. ஓகே, ஸோ ரிலையன்ஸை பற்றி நம்ம பெருசாக டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒன்றே ஒன்று நம்ம பார்க்க போகிறது இவங்களுடைய ஃப்யூச்சர் பிஸ்னஸ் அப்டேட் தான். ஸோ ஃப்யூச்சர் பிஸ்னஸ்ன்னு பார்க்கும்போது ஸோ இந்த நியூ எனர்ஜி தான். நம்மளும் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நியூ எனர்ஜியை பற்றி பேசிகிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். பட் இன்னும் இந்த இடத்துல பெரிய அளவுக்கான ஒரு டெவலப்மெண்ட் வந்து ஏற்படலை. ஸோ இன்னும் பார்த்திங்கன்னா முழுமை அடையலை இந்த new energy business. But time ஆகும். நம்ம அவசரத்துக்கெல்லாம் முட்டை போடாது. ஸோ அது எப்போ முட்டை போடுமோ அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் அந்த முட்டையை எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த பிஸ்னஸ்ஸு. ஸோ இப்போது ரிலையன்ஸோட நியூ எனர்ஜி பிஸ்னஸில் சோலார் செல் பார்த்திங்கன்னா கமிஷன் ஆயிடுச்சு தான் ஆயிட்டு தான் வந்து சொல்கிறாங்க. ரேம்ப் அப் நடந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சோலார் மாடியூல் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஆப்ரேஷனலில் இருக்கிறதாகவும் தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. பட் இதெல்லாம் உங்களுடைய முழுமையான கெப்பாசிட்டி அடைவதற்கு இன்னும் டைம் எடுக்கும். மேபி இந்த வருடம் எண்டு வரைக்கும் கூட ஆனாலும் ஆகலாம் நான் நினைக்கிறேன். இல்லை அதுக்கு மேலே ஆனாலும் ஆகலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது போக நாற்பது ஜிகாவாட் வரைக்கான பேட்ரி, ஸோ பேட்ரி ப்ரொடக்ஷன் பண்ணுறதும் இந்த வருட எண்டுக்குள்ளே வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது நூறு ஜிகாவாட் ஹவர் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டியும் ரிலையன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதை தாண்டி குச்சில் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய குச்சில் அஞ்சரை லட்சம் ஏக்கர் அஞ்சரை லட்சம் ஏக்கர் சிங்கப்பூர் கூட கம்பேர் பண்ணும்போது மூணு டைம்ஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பரப்பளவில் ஒரு பெரிய ஒரு சோலார் பார்க் வந்து அமைக்கிறாங்க ரெனியூபிள் எனர்ஜிக்காக. இதோட கெப்பாசிட்டி ஓவராலாக இங்கே எவ்வளோ வைக்கலாம்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றம்பது ஜிகாவாட் வரைக்கான கெப்பாசிட்டி வந்து இந்த இடத்துல ஹேண்டில் பண்ண முடியும். பட் இப்போ கரண்ட்டாக வந்து ஒரு முப்பது ஜிகாவாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ விரைவில் அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆப்ரேஷனலுக்கு ஆல்ரெடி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃபர்தராக இன்னும் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த முப்பது ஜிகாவாட் அளவுக்கான கெப்பாசிட்டியை ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் எட்டுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அடுத்தது க்ரீன் அமோனியா அண்ட் ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ண போகிறதாவும் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கேயும் வந்து ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் வந்து நாங்கள் பார்க்குறோம். குறிப்பாக ஜப்பான், சவுத் கொரியா, யூரோப் போன்ற இடத்துலலாம் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டும் ரிலையன்ஸ் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது நியூ எனர்ஜியோட அப்டேட்டு. ஸோ ரொம்ப வந்து வெயிட்டிங்கில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் விரைவில் புது ஒரு செக்மெண்ட்டாக ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்குள்ளே இந்த நியூ எனர்ஜி ஆட் ஆகும். ஸோ அப்போ இவங்களுடைய லாபம் இதே அளவுக்கு இருக்காது. ஸோ அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை வந்து அடையும் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. ஸோ பலரும் வந்து சொல்லலாம், ஸோ நியூ எனர்ஜியெல்லாம் வேஸ்ட்டுங்க, அதெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணாது. ஏன்னா எப்போவுமே அப்படி தான் வந்து சொல்லுவாங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகும்போது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வளர்ச்சியை வந்து கொடுத்ததுக்கப்புறம் அதை அப்படியே வந்து மறைச்சிட்டு கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக வந்து இருக்குது நம்ம மார் நம்மளோட ஒரு சொசைட்டியில். ஸோ இப்போதைக்கு இவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லோவான வேகத்தில் வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. விரைவில் இந்த நியூ எனர்ஜி பிஸ்னஸ் ஆட் ஆகும்போது ஸோ ரீரேட் ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்குது. ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நமக்கு திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேபி ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ பொசிஷன் வந்து பில்ட் பண்ணுறதுக்கு இன்னும் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ ரிலையன்ஸ் பற்றி நம்ம பெரிய அளவுக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்குள்ளே போவோம். அடுத்தது சன் ஃபார்மா கிட்டேருந்து வந்த அப்டேட்டு. ஸோ சன் ஃபார்மா பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேன்சருக்கான ட்ரக்கை பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் இப்போ லான்ச் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது சன் ஃபார்மா பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்என்டி ஃபினான்ஸ் கிட்ட இருந்த அப்டேட்டு. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த காலாண்டுக்கானது வந்திருக்கு. இதில் எல்என்டி ஃபினான்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது அந்த அளவுக்கெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ரீட்டைல் டிஸ் டிஸ்பர்ஸ்மெண்ட் நம்ம பார்த்துருந்தோம். அதில் கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போது சதவீத க்ரோத் இருந்தது. பட் அது அடுத்தடுத்த காலாண்டுகளில் வெளியாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது ஓவராலாக இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த காலாண்டில் டெலிவர் பண்ணியிருக்காங்க. பட் இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு நூற்றி பத்து கோடி கிட்ட லாபம் அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பட் இவங்களோட மதிப்பீடும் அதிகமாக வந்துருச்சு. ஸோ வேல்யூவேஷன் சீப்பாக இருந்தது ஒரு கட்டத்தில், இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு. இதே தான் ஏபி கேபிட்டலும் அதோட வேல்யூவேஷனும் சேம் இந்த எல்என்டி ஃபினான்ஸோட வேல்யூவேஷனுக்கு ஈக்குவலாக தான் வந்து இருக்குது. ஸோ அதுவும் நல்ல பீக்கில் இருக்குது, இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீக்கில் தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விப்ரோ கிட்ட இருந்து ஒரு அப்டேட், விப்ரோ பற்றியான ஒரு அப்டேட் நேற்று.
Wipro பங்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்க மார்க்கெட்டில் ஏடிஆரில் போட்டு அடித்து துவம்சம் பண்ணியிருக்காங்க. இன்ஃபோசிஸ் ரிசல்ட் வந்தப்போ கொண்டாடினாங்க, பத்து சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை ஏடிஆரில் அடைஞ்சிருந்தது. ஆனால் இப்போது விப்ரோவோட ரிசல்ட் வந்ததோடனே ஒரு ஏழரை சதவீதம் பார்த்தீங்கன்னா அடித்து கீழே இறக்கிட்டாங்க. மேபி இது நம்ம மார்க்கெட்டில் Monday ரிஃப்ளெக்ட் ஆகுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து நம்ம பார்க்கணும். ஸோ என்ன காரணம் விப்ரோவை அடிக்கிறதுக்குன்னு பார்த்தா டீல்ஸ் வின் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. ஸோ அந்தளவுக்கு வேகம் இல்லை விப்ரோவில் அப்படின்னு தான் விப்ரோவை வந்து அடிச்சிருக்கிறதா தகவல் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது மேபி நம்ம மார்க்கெட்டில் Monday வந்து பரவும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. விப்ரோ ஒரு நாலஞ்சு பர்சன்ட் இல்லை அட்லீஸ்ட் ஒரு மூணு பர்சன்டேஜ் கீழே சரிதாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ கெயில் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன பண்ணுறாங்கன்னா, கெயில் வந்து மகாராஷ்டிராவில் ஒரு அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டருக்கான பைப்லைனை வந்து இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டாங்க, போட்டு முடிச்சுட்டாங்க. ஸோ இது இந்த கெயிலை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் நியூஸ். கெயில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த டிரான்ஸ்மிஷன் கேஸ் டிரான்ஸ்மிஷன் செக்மெண்ட்டில் லீடராக வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை விட பெரிய ப்ராஜெக்ட் எல்லாமும் பார்த்தீங்கன்னா கெயில் இப்போது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு அளவுக்கான இந்த கேஸ் டிரான்ஸ்மிஷன் ப்ராஜெக்ட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகக்கூடிய ஸ்டேஜில் தான் வந்து இருக்குது. ஸோ இது கெயிலை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்தி. கெயிலும் இப்போ பெரிய அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம ஒரு கன்சாலிடேஷனை தான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ விரைவில் நமக்கு கெயிலையும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வந்து அவசரப்பட வேண்டாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்ததுன்னா டெஃபினட்டாக அப்போ உங்கள் கூட நான் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். கெயிலை பற்றி ஒரு நண்பர் வந்து இப்போ ரீசெண்டாக கேட்டிருந்தாங்க கமெண்ட் செக்ஷனில். ஸோ ஞாபகம் வந்தது, அதனால் சொல்கிறேன். ஸோ எங்கேயும் எதுலேயும் அவசரப்பட வேண்டாம். ரொம்ப ஒரு பெரிய சைட்வே நடந்துட்டுருக்கு. மார்க்கெட்டும் கொஞ்சம் வீக்காக வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. அதனால் வெயிட் பண்ணுறது பெட்டர். ஸோ வெயிட் பண்ணி பொறுமையாக வந்து இதுக்குள்ளே என்ட்ராகிறத பற்றி நீங்கள் திங்க் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். குறிப்பாக சாயந்தரம், அதாவது இப்போ இன்றைக்கி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வர ஆரம்பிச்சிடும்னு நான் நினைக்கிறேன். ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ இன்னும் பல வங்கிகளோட ரிசல்ட் எல்லாம் வந்துருக்கு. எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க ஆர்வமாக இருக்குது. குறிப்பாக ஹெச்டிஎஃப்சியோட பர்ஃபார்மன்ஸை பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. ஈவினிங் நம்ம அந்த ரிசல்ட்டோட மீட் பண்ணுவோம். பை மக்களே.